ஹா நூர்ஜாமா, நூர்ஜாமா come come.
Not coming today. <laughs> Nuja, come, come, come.
அங்க பாத்தீங்களா ஆள? இன்னைக்கு வந்து மேடத்துக்கு வந்து ரியல் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு. நல்லா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்னேன் இல்லைங்க, இன்னைக்கு பஹல்கம் வந்து ஸ்கூல்ல எக்ஸ்கர்ஷன் அதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. வீட்லயே வந்து நல்லா சூப்பரா வந்து பிரியாணி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு.
Nuja, come, come, come.
நேத்தே மாஸ்டர் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நைட்டே வந்து பிரியாணிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சு அதை வந்து லஞ்ச் பாக்ஸ்லேயே வந்து அடைச்சு கொண்டு வந்தாச்சு.
तय खेवय बात तला योर पापस सत कर कत।
என்ன ஒன்று பிரச்சனை அப்படின்னா, இங்கே நான் பண்ணுற நம்ம சவுத் சைடில் பண்ணுற பிரியாணி வந்து இங்கே உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படியும் வந்து ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இங்கே க்ரௌடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அவங்களுக்கு பத்துமா இல்லையா என்ன அப்படின்னு தெரில. சரி, நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம், அவங்க கொண்டு வர சாப்பாடை வேணால் நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே கிட்ஸ் எல்லாம் நல்லா ஃபன் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அது கூட அங்கே பாருங்க எங்கள் வீட்டு குட்டியை.
शिवी साहब कार सा बची सत का।
ஓகேங்க, thanks for வாட்சிங்.
ஹலோ.